அதையே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற. அதுல கணக்கு எழுதுற வேலை தான், முதலாளி வேலை தான் உங்களுக்கு. இல்லைன்னா பிரான்ச்சஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். பிரான்ச்சஸ் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 6 மாசத்துல சான்ஸ் வரும், அதை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்றும் சிக்கல் இல்லைங்கய்யா.
ஆமா, வீடு கட்டுற யோகம் ஏதாச்சும் இருக்கு ஐயா?
38 வயசுல இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு பின்னால வீடு கட்டுற மாதிரி இருக்கும். ஆஸ்பத்திரின்னு சொல்றோம்ல, கிளினிக்கு கிட்ட வீடு கட்டுற மாதிரி இருக்கும். நீங்க ரொம்ப சிக்கனவாதி தான், ரொம்ப காசு போட்டுலாம் வீடு கட்ட மாட்டீங்க. ஒரு தேவைக்கு வீடு இருந்தா போதும் உங்களுக்கு. பெரிய வீடு இருந்தா உங்களுக்கு ஐயோ கடன் ஆயிருமோன்னு பயப்படுவீங்க. 38 39 வயசுல வீடு கட்டலாங்க ஐயா.
ஆனா அதிர்ஷ்ட யோகங்கள் ஏதாச்சும் இருக்கு ஐயா?
அதிர்ஷ்ட யோகம் வந்து புதையல் இருக்கிற மாதிரி ஒரு யோகம் இருக்குது இடம் வாங்குனீங்கன்னா. ஆனா அது புதையலா டெட் பாடியான்னு அந்த இடத்த பார்த்தா தான் எங்களால சொல்ல முடியும். அது டெட் பாடியாவும் இருக்கும். ஏன்னா புதையல்னு காமிக்கிற இடத்துல உள்ள போனா டெட் பாடி இருக்கும், சாமி சிலையும் இருக்கும், புதையலும் இருக்கும். ஆனா டெட் பாடியா இருந்தாலும் நமக்கு கஷ்டம். சாமி சிலை எடுத்தாலும் பலி கேட்கும் ஆளை. அதனால நம்ம அதெல்லாம் யோகம் வேண்டாம். உங்க திறமை மேல நம்பிக்கை வைங்க, முன்னுக்கு வந்துடலாம்.
ஐயா, நான் கடையை
சார்.
குழந்தை எனக்கு கிடைக்கும்.
குழந்தை இல்லையா உங்களுக்கு?
2 வருஷமாச்சு மாதிரி பண்ணி எனக்கு கிடைக்கல.
குழந்தையெல்லாம் கிடைக்குங்க, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. குழந்தையெல்லாம் உங்களுக்கு உண்டு, குழந்தையெல்லாம் உண்டு. அது மனைவிக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது குழந்தை கிடைச்சிரும், ஒன்னும் நம்ம பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற.
மற்றது இது தெய்வம், குலதெய்வம் சொல்றது என்ன மாதிரி ஐயா?
குலதெய்வம் சிவன் ஐயா உங்களுக்கு. சிவன்,
இதுதானா?
சிவன் பெரும்.
இது ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்கிறேன் ஐயா. இது உங்க சொந்த பிசினஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா ஐயா?
அது நீங்க பண்ணலாங்க ஐயா, நீங்க தான் பண்றது இல்லை. 27 வயசுல இருந்தே உங்களுக்கு சொந்த பிசினஸ் பண்ற யோகம் இருக்கு. நீங்க பணம் போட்டா காசு போடுறதுக்கு பயந்து இருக்கீங்க. தைரியமா பணம் போட்டீங்கன்னா பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற. சரிங்கய்யா, சரிங்க.
ஓகே, நன்றி நன்றி சார்.
நன்றி, நன்றிங்க, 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 நன்றி.
நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கங்க மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
என் பேர் தரணி.
மேம், வேலூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகேங்க மேம், யாருக்காக பார்க்கணும்?
எனக்கு தான் மேம் பார்க்கணும்.
உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க மேம்.
5/7/83, 1983.
83. வணக்கம்மா, நான் தான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
என்ன வேலைக்கு கேக்குறீங்களா, எது கேக்குறீங்க?
ஆமாங்க சார், வேலைக்காக தான் சார் கேட்கணும்.
ஓவரா படிச்சிருக்கீங்க. முதல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சிருந்தா வேலைக்கு போயிருக்கலாம்ல. ஏமா கடைசியா என்ன நட்சத்திரம், பரணியா அஸ்வினியா?
அஸ்வினி தான் சார்.
கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்குமா?
காலையில் 9 மணிக்கு சார்.
அதாவது நீங்க கவர்மெண்ட் வேலை கன்ஃபார்மா கிடைக்கும். உங்க ஜாதகத்துல எல்லா யோகமும் பச்சைக்குன்னு இருக்குது, அனைத்து யோகமும் பக்காவா இருக்குது.
எப்போ சார் கிடைக்கும்? எந்த திசையில கிடைக்கும்?
உங்களுக்கு இந்த சிவில் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, ரேஷன் டிபார்ட்மெண்ட்,
சரிங்க சார்.
சிவில் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும். இல்லைன்னா மாநகராட்சி அலுவலகம்னு சொல்றாங்கல்ல, இபி ஆபீஸ், மாநகராட்சி அலுவலகம் கிடைக்கும். டீச்சிங்ல ஜாப் ரெடி பண்ணிருக்கீங்களோ?
ஆமாங்க சார், நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன்.
டீச்சிங் முடிச்சிருக்கீங்க, வேற வேலை கிடைச்சாலும் போக மாட்டேங்கிங்க.
சட்டத்தில் வேலைக்கு. ஆமாங்க சார்.
டீச்சிங் ஜாப் கிடைக்கும் உங்களுக்கு. எப்பவுமே உங்களுக்கு வேலை கிடைக்கிற யோகவுடைய ஜாதகம் தான். நீங்க முயற்சி பண்ணாம விட்டுட்டு திடீர்னு ஹீரோ ஆக பாக்குறீங்க.
சார்,
ஏங்க மேடம்?
இப்போ பொது தேர்வு படிச்சுட்டு இருக்கேன். இப்போ முயற்சி பண்ணா கிடைக்குங்களா இந்த வருஷம்?
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
சரிங்க.
அது யோகம்லாம் இருக்குமா, வேலை கிடைச்சிரும்,
இப்போ சார், ராகுவோட சூரியன் இருக்கு, அதனால செவ்வாய் தசை நடக்குது சார் இப்போ எனக்கு. அது ஓகேங்களா? கிடைக்குமா? நான்
கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு ஜாதகத்துல சொல்லவே இல்லை.
சரிங்க சார்.
ஜாதகத்துல உங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு. நீங்க சரியான முயற்சி பண்ணல, அதுக்கு பணம் கேட்பாங்க.
சரிங்க சார்.
இப்ப rahu இருந்தா என்னன்னா பணம் கேட்பாங்க.
ஓ,
நீங்க பணம் கொடுக்கலன்னா கிடைக்காது. புரியுதா இல்லைங்களா?
இப்போ பணம் கொடுத்தா கிடைக்குமா? நான் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், அப்படியே வாங்க முடியாதுங்களா?
அது தெரியல, அது நீங்க அரசாங்கத்துலதான் நீங்க கேட்கணும்.
சரிங்க சார்.
அரசாங்கம் எப்படி இருக்கு, நாம எப்படி இருக்கோம் நமக்கே தெரியும். அதாவது எங்கேயுமே நம்ம அப்படியே படுத்து கிடந்த உடனே வானத்தை பொளந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருந்தா பணம் அப்படின்னு யாரும் கொடுக்க போறது இல்ல. ஓடணும்,
ம்.
அதெல்லாம் கிடைச்சிருமா. ஒண்ணும் நீ கொஞ்சம் பணம் கொடுத்தாதான் கிடைக்கும். ஏன்னா rahu இல்லைன்னா பணம் கொடுக்காமே கிடைக்கும். புரியுதா இல்லைங்களா?
சரி சரிங்க சரிங்க சார். சார், பாப்பாக்கும் கேட்கலாமா சார்?
ஓகேங்க,
ஏதோ
பாப்பா
சார்.
பாப்பா.
கேளுங்க கேளுங்க.
சார், 18/3/2000ங்க.
சரிங்க.
மத்தியானம் 3:30 சார்.
என்ன பேரு?
மகாலட்சுமி.
18/3/2000 சனிக்கிழமை பிறந்திருக்காங்களா?
ஆமாங்க சார், மத்தியானம் 3:30ங்க.
அதான் பூர நட்சத்திரம் வருதா மகம் வருதா?
மக நட்சத்திரம்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு அறிவெல்லாம் இருக்குது. ஆனா வந்து மூடு வந்தாதான் படிப்பாங்க.
சரிங்க சார்.
அவங்கள திட்டினீங்கன்னா அவங்க தூக்கி எறிஞ்சிருவாங்க புக்கெல்லாம். கொஞ்சம் தூங்கு மூஞ்சியா இருந்தாங்க, இப்ப சுறுசுறுப்பு ஆயிட்டாங்க.
சரிங்க சார்.
என்ன வேலைக்கு போறாங்களா?
இல்லை, எம்பிபிஎஸ் முடிச்சிட்டாங்க சார், பிஜி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் கிடைச்சிருமா? உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும்.
முடிச்சிட்டாங்க, எம்பிபிஎஸ் முடிச்சிட்டாங்க சார். எனக்கு
பிஜி எல்லாம் கிடைச்சிருமா?
மேரேஜ் எப்போங்க சார் அமையும்? எந்த இதில் அமையும், எப்போ முடியும்ட்டு?
இவங்களுக்கு மேரேஜ் இப்போதைக்கெல்லாம் இல்ல, இன்னொரு 2-3 வருஷம் ஆகும்.
2-3 வருஷம் ஆகுமா?
3 வருஷம். 2024 5 6 7 8ல தான் மேரேஜ் ஆகும்.
ஆ
2028ல தான் மேரேஜ் ஆகுமா? சர்ஜன் ஆயிருவாங்க. ஆபரேஷன் பண்றாங்கல்ல கத்தி வச்சு, ரத்தத்தை பாக்குறதுல பயம் இல்லை.
சரிங்க சார்.
கத்தி வச்சா கரகரன்னு சர்ஜன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி,
அதெல்லாம் படிச்சு வந்துருவாங்கம்மா. அவங்கள பத்தி கவலையப்பட தேவையில்லை.
கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருங்களா உடனே? இப்போ
அதெல்லாம் கிடைச்சிரும். சூப்பரா எழுதியிருக்காங்கம்மா பரீட்சையெல்லாம். சும்மா பயந்து நடிப்பாங்க இந்த மேடம், ஐயோ எனக்கு தெரியலையே, நான் சரியா எழுதலையே, ஆனா எல்லாம் கிடைச்சிரும்.
சரிங்க சார். இப்போ கேது புத்தி தானே சார்? 7 இப்போ 7 இருக்கு, ஆனால் இப்போ முடியாது.
நீங்க இதெல்லாம் ஜாதகம்லாம் நீங்க தனியா தான் வந்து கேட்கணும்.
இல்லை இல்லைங்க சார், நான் பொதுவாக இப்போ நான் நினைச்சேன், இப்போ கேது புத்திலாம் 7 இருக்கு, சிம்மராசிக்கு கடக லக்னம் சார், அது அப்போ முடியுமோன்னு நினைச்சேன், அதுக்காக சொல்றேன்.
அவங்களுக்கு கிடைச்சிரும் நான் சொல்லிட்டேன். நீங்க ஏன் கேது புத்திக்கு வர்றீங்க?
நான் மேரேஜ் சொன்னேங்க சார், 3 வருஷம் ஆகும்னு சொன்னீங்கல்ல.
3 வருஷம் ஆகும்மா மேரேஜ்.
ஓ சரிங்க சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.
ஓகே.
ஹலோ,
வணக்கம்ப்பா.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
சித்ரா,
சித்ரா. எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
திருச்சி.
ஓகேங்க மேம்.
வணக்கம்.
யாருக்காக கேட்கணும்?
எனக்கு தான்ப்பா.
ஓகேங்க மேம்.
22/10/1968.
68.
5:35 காலையில. திருவாரூர்.
திருவாரூர் பயங்கரமான ஊரா இருக்குதே. திருவாரூர்லாம் ஃபேமஸான ஊர்ல, தேர் ஃபேமஸ்.
ஆமா, பிறந்தாலே முக்திங்கிறாங்க.
ஆமா,
ஆனா எனக்கு தான் இருக்கான்னு தெரியல.
அது தெரியலையே. கேக்குற எங்களுக்கு முக்தி கிடைச்சாலும் சந்தோஷம்தான்.
ஆமா,
உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரமாமா?
இல்ல, சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம்.
சித்திரை 4. உங்களுக்கு வந்து 68 சித்திரை 4. பிறந்த உடனே உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் காப்பாத்திருக்காங்க உங்களுக்கு.
கண்டி ஆமா.
எப்படியோ உங்க அம்மா கடவுளெல்லாம் பல வேண்டுதல் வேண்டி காப்பாத்திருக்காங்க.
ஆமா.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 34 வயசு வரைக்கும் ஒரு சரியான ஏமாளியா இருந்திருக்கீங்க.
ஆமாய்யா.
34 வயசுக்கு மேலதான் கொஞ்சம் யோகமே. 34ல இருந்து 53 வயசு வரைக்கும் கொடி கட்டி பிறந்திருக்கீங்க.
ஆமா.
என்ன பண்ணீங்க அப்படி கொடி கட்டி பிறந்தது?
கொடிக்கட்டிலாம்
நல்லா இருந்திருக்கீங்க.
53 வயசு வரைக்கும் இல்லையா, 48 வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு.
இறந்து போயிட்டாரு. அது 53ல இருந்து ஒரே நரம்பு பிரச்சனை, முதுகெலும்பு பிரச்சனையா இருக்குது இருந்தது.
ஆமா, இருந்தது, அது இருந்தது.
அது கொஞ்சம் ரொம்ப வீட்டுக்காரர் மேல ரொம்ப லவ் வச்சிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை எல்லாம்.
அவர் போயிட்டார், போய் 18 வருஷம் ஆச்சு.
அதான் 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 அதெல்லாம் 70 வயசு வரைக்கும் ஆயுசு இருக்குது. 70 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஆயுசு இருக்குதும்மா. நீங்க உங்களுக்கு உங்க வீட்டுக்காரருக்காண்டி வாழலைனாலும் ஆயுசு இருக்குதுல, நம்ம வாழ்ந்துதான் ஆகணும்.
ஓகே ஐயா. பசங்க லேட் மேரேஜ், லேட்டா கல்யாணம் ஆச்சு, பிள்ளைங்க இப்பதான் இருக்காங்க. அவங்களோட இருப்பேனா கடைசி காலம் எப்படி இருக்கும்? தனியா இருப்பேனா? ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
பிள்ளைங்க எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க. இனிமேதான் எல்லாம் படிக்கிறவங்க எல்லாமே. 11th படிக்கிறாங்க, பிஇ படிக்கிறவங்க. இனிமேதான்
மூத்த பையனை கூட நீங்க இருக்க முடியாதும்மா.
வெளிநாடு போயிடுவாங்க எல்லாம் படிச்சுட்டு.
படிச்சுட்டு வெளிநாடு போயிருவாங்க. மூத்த பையனோட நீங்க இருக்க முடியாது. அவர் ரொம்ப ரூல்ஸ் பேசுவாரு.
சரி.
ரெண்டாவது பையனுக்கு தான் நீங்க தேவைப்படுறீங்க.
ஆமா.
அவர் உங்களை அடிமையா இழுத்துட்டு போயிருவாரு. ஒரு கவலைப்படாதீங்க.
அப்படியா? நல்லா இருக்கும். கடைசி காலமாவது எனக்கு அமைதியா கடவுளோட இருக்கணும். அதான் முன்னோர்கள் ஆசீர்வாதம். அம்மா அப்பாவும் இறந்து போயிட்டாங்க, அவரும் இறந்து போயிட்டாங்க. அம்மா அப்பாவும் இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு.
அதான்
அம்மா 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. என் வீட்டுக்காரரும் 7 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு.
ஏமா வயசான இறக்கத்தாம்மா செய்வாங்க.
யாருமே இல்லை இப்போ.
அது நீங்க அவங்கள ஒரு குறிப்பிட்ட லோக்கல் சர்க்கிள்குள்ளே ஓட்டிருக்கீங்க உங்க வாழ்க்கைய.
ஆமா.
சுயநலமாவே வாழ்ந்திருக்கீங்க.
ஆஹா.
அது அந்த ஆளுங்க இல்லாத போது உங்களுக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் ஆள் இல்ல.
ஆமா.
நீங்க ஒரு 10 பேர் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 5 பேராவது மிஞ்சிருப்பாங்க. இல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்றேன்.
நண்பர்கள் இருக்காங்க, இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி வராது இல்லையா?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லம்மா. 70 வயசு வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த ரெண்டாவது பையனோட வெளிநாடு போயிருவீங்க.
ஓகேங்கய்யா, நன்றிங்க.
ஓகே ஓகேங்கம்மா, சூப்பரா. நன்றி நன்றிங்கம்மா.
அவங்களோட பேசுனது ரொம்ப நன்றியா.
ஓகே ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
கார்த்திகேயன் மேடம்.
சார், உங்க டிவி சவுண்ட கம்மி பண்ணுங்க சார்.
நான் கம்மி பண்ணிட்டேங்க மேடம்.
ம், ஓகேங்க சார். யாருக்காக கேட்கணும்?
எனக்கு தாங்க மேடம்.
ஓகேங்க சார். எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
சொல்லு.
ஈரோடுங்க.
ஓகேங்க சார். உங்களோட times, date of birth time சொல்லுங்க சார்.
14/1/1995ங்க.
14/1995. டைமுங்க சார்?
11:07 AM.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
ஈரோடு, ஈரோடு.
பவானி.
பவானி.
ஃபுல்லா ஆள் போயிருச்சு.
ஐயா வணக்கம், கார்த்திகேயன் ஐயா.
ஆ சொல்லுங்க.
என் லைனுக்கு வந்தீங்க போல இருக்கு, நிறைய டைம் நான் எடுக்க முடியல.
சரி சரிங்க சார்.
மிருகசீரிச நட்சத்திரமா?
சார் என்னங்க சார்?
மிருகசீரிச நட்சத்திரமா?
ஆ மிருகசீரிசங்க.
மிருகசீரிசம் எத்தனாவது பாதம் வருது? ரெண்டாம் பாதம் வருதா உங்களுக்கு?
ஆ ஆமாங்க சார்.
நீங்க யாரு ஹெல்ப்பும் ஒத்துக்க மாட்டீங்க, நீங்களாவே அடிச்சு புடிச்சு வந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும்.
அதான் அதாங்க சார். ஆமாங்க.
நீங்க வந்து யார் உதவியும் ஒத்துக்க மாட்டீங்க, நீங்களாவே மண்டையை உடைச்சி வெளியில வந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும். வெளிநாடு போற அமைப்பு இருக்கு, வெளிநாடு போயிட்டு வந்தீங்களா? போறதுக்கு எதுவும் ட்ரை பண்றீங்களா?
போயிட்டு
நான் வெளிநாடு போறேன்.
உங்களுக்கு வந்து இது வந்து சாமியார் ஜாதகம்னு சொல்ற மாதிரி, அதாவது முக்தியை தேடி கடவுளை தேடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதான் கடைசி பிறவி.
ஆமாங்க சார்.
ஏழு ஏழு பிறப்புல கடைசி பிறப்புல இருக்கீங்க.
சரி சரிங்க.
என்ன வேலை செய்றீங்க?
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதாவது அது வேலையெல்லாம் நல்லா தாங்க போகுது. கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
ஆ கல்யாணம் பண்ணிட்டேங்க.
அதெல்லாம் நல்ல ஒய்ஃப் தான் உங்களுக்கு. ஒய்ஃப் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதாங்க சார், இந்த குழந்தை எப்படி ஏங்க இப்போ
என்ன கேக்குறீங்க? குழந்தையா?
இப்போ ஆமாங்க சார்.
கல்யாணம் எவ்வளவு நாள் ஆச்சு?
அவன் சினிமால
சார் இருக்குங்க. அடுத்தது இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
Right right. முதல்ல என்ன குழந்தை இருக்கு உங்களுக்கு?
பெரிய சம்பளம் கிடையாது
ஹலோ.
ஹலோ, ஃபர்ஸ்ட் என்ன குழந்தைங்க?
எல்லாரையும் பார்த்து
ஆனா பெண்ணா?
பொண்ணுங்க சார், பொண்ணு.
இப்ப பையனை எதிர்பார்க்கறீங்க அப்படித்தானே?
சார், எதா இருந்தாலும் ஓகேங்க, நமக்கு அதெல்லாம்.
இது குழந்தை ஆரோக்கியமா தாங்கய்யா இருக்குது.
சரி சரிங்க.
ஆரோக்கியமா தான் இருக்கு, நல்ல குழந்தை கிடைக்கும் உங்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கும்.
சரி ஓகே.
கார்த்திகை நட்சத்திரம் இருக்குல்ல, கார்த்திகை உத்திரம், இந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு இந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கும்.
ஆமாங்க. சரிங்க சார்.
இப்ப தொழில்லாம் எப்படி இருக்குங்க சார்?
தொழில்லாம் எப்பவுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா நீங்க தான் குழப்பமாயிடுறீங்க.
அதான் கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் அதிகமா இருக்குதுங்க. சரி.
ஐயா கடன் வாங்கினா அப்புறம் கடன் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நீங்க கடன் வாங்கி வீடு வாங்குறீங்க, எல்லாம் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிருக்கீங்க, கடன்லாம்
ம்
ஆ.
அடைச்சிருவீங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்
சரி சரிங்க.
நீங்க தில்ல ஃபேஸ் பண்ணலாம். ஒரு 2 வருஷத்துக்குள்ள கடன் அடைச்சிடலாம். 7 லட்சம் கடன் இருக்கு, 2 வருஷத்துக்குள்ள நீங்க அடைச்சிருவீங்க.
ஆ.
ம்
சரிங்க சார். அதான் லேண்ட் இருக்குங்க. லேண்ட் வித்துட்டு கட்டலாம்னாலும் லேண்டு சேல் ஆக மாட்டேங்குது.
அது நீங்க வெயிட் பண்ணுங்க, ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள கடன் அடைச்சிருவீங்கல்ல, லேண்ட் சேல் ஆகி.
சரி சரிங்க சார்.
சரிங்க.
ஒய்ஃப் மனைவிக்கு அப்பா அம்மாக்கெல்லாம் நல்லா இருக்குங்களா?
மனைவிக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. மனைவி நல்லா முழு பூசணிக்க சோத்துல மறைப்பாங்க, நல்ல பொய்யெல்லாம் சொல்ல தெரியும், நேக்கா பேசுவாங்க.
ஆ.
என்ன
ஆ.
அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப தங்கமான ஆளுங்க தான் உங்களுக்கு.
சொல்லணும்.
சரி சரிங்க சார்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நம்ம பேசல.
நீங்க தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கீங்க.
அதான் அதாங்க சார்.
எல்லாம் தெளிவா தான் இருக்காங்க எல்லாரும்.
சட்டை எப்படி இருக்கு பாரு, பச்சை சட்டை இல்லையா?
உங்களுக்கு பயந்து தான் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க.
பிங்க் சட்டை.
சரி சரிங்க சார்.
ஆமா, மீதி சட்டை இந்த ஒரு
கோவத்தை குறைங்க.
சரிங்க சார். சரி.
ஓகே ஓகேங்க, ஓகேங்க.
பச்சை சட்டையெல்லாம் போட்டு போய் நீ நல்ல சட்டையை போடாம நாசமா
Thank you.
Thank you, thank you.
போகணுங்கிறிய நம்மள.
Hello,
Madam வணக்கம், நான் நாமக்கல் மாவட்டத்துல பேசுறேன் மேடம்.
இல்லை, நீ நல்ல சட்டையோட போங்கங்கிறீங்க.
உங்க பேருங்க மேம்?
என் பேர் சித்ரா.
சித்ரா. ஓகேங்க மேம்.
நீ மீடியால பேரு சட்டை நல்லா இருக்கு, இந்த சட்டை பேரை
கேளுங்கம்மா.
ஐயா
பேருக்குன்னு தெரியுது.
14/5/1967 சார்.
இது யாரு?
சார், ஒரு நிலம் வந்து பூர்வீக நிலம் விற்காம இருக்குங்க சார்.
அது கேட்கறது இதுல இல்லை.
ஆ சரி,
கொஞ்சம் 4 பேர் இப்ப பொதுவுல இருக்காங்க. எங்க வீட்டுக்காரோட பங்காளி வீடு இருக்காங்க, 4 பேர்
இந்த சட்டை டைட்டா இருக்கா?
அதான் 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 அதான்.
ஒத்து வராம இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்காங்க சார்?
இது போட்டு
நிலம் விற்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்க பச்சைமலை முருகன் கோயில் போனோம்.
இதே வந்து டைட்டா இருக்கு.
பச்சைமலை முருகன் கோயில், கோபிச்செட்டிப்பாளையம்.
ஆமா, இந்த கோபி செட்டிப்பாளையத்துல.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
இல்லைன்னா நிலத்துல வந்து ஒரு குழி தோண்டி சின்னதா ஒரு 3
ஆ
ஆஹா, இந்த அன்னைக்கு போட்ட மஞ்சள் சட்டை இது நல்லா
5 ரூபா காயின், பிராஸ் கலர் காயின் இருக்கும். அந்த காயினும்
ஆ சரிங்க.
இருக்குல்ல?
ஒரு எலுமிச்சம்பழமும் உள்ள ஒரு சிவப்பு துணியில முடிஞ்சு புதைச்சு வச்சிருங்க.
ஆ சரிங்க சார். எப்படிங்க சார்? எலுமிச்சை பழமும் 5 ரூபா காயினும்?
இது பிளாக் கலர் போட்டிருக்காங்க, பழைய பிளாக் கலர் இருக்குல்ல.
5 ரூபா காயின் 3மா, ஒரு செம்பு கலர்ல காயின் இருக்கும் பாருங்க,
ஆமா,
ஆ சரி.
5 ரூபா காயின்
ஆமாங்க சார்,
அதில் பச்சை
3, ஒரு
ஆமாங்க சார்.
கலர் இருக்கும், பிளாக் கலர் இருக்கும்.
எலுமிச்சம்பழமும் சிவப்பு துணி, இல்ல
இந்த புள்ள பிளாக் போட்டிருக்கா,
ஆ சரிங்க சார்.
வெள்ளை துணி தான் என்கிட்ட இருக்குன்னா அதுல சிவப்பு தடவிருங்க,
இந்த பொட்டை பிளாக் கலர் போட்டிருக்கு.
ஆ சரிங்க சார்.
அப்ப சிவப்பு துணி ஆயிரும். அதை வந்து அந்த ஒரு சின்னதா குழி தோண்டி உள்ள
ஆ
இந்த பிள்ளைக்கு போட்டு.
புதைச்சு வச்சிருங்க, அந்த இடம் வித்துரும்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
அது வந்து எந்திரம் வைக்கிறதுக்கு பதிலா
கொஞ்சம்
எல்லாம் நிறைய இருக்கா, டெய்லி ஒருத்தன் பேசுவா.
உங்களுக்கு அதை நான் சொல்றேன்.
ஆ சரிங்க சார். எனக்கு கடன் தொந்தரவு கொஞ்சம் இருக்குங்க சார்.
இந்த இன்னைக்கு வளம் பஸ் பேசுற ஒரு ஆள் பேசுவான் பாரு.
அதனால கொஞ்சம் நிலம் வரும்.
இந்த இடத்துக்கு வந்து பங்கு வந்து ஒரு 3 2 பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க, 2 பேரும் ஒரு
நான் மட்டும் பேசல, காலையில ஒரு ஆள் பேசுவோம்,
ஆ ஆமாங்க சார்.
குரூப். அவங்கள நீங்க கன்வின்ஸ் பண்ணி ஆகணும்.
அவங்க
அவங்களால தான் சார் விற்காம இருக்கு.
அந்த 2 பேரை கால்ல கையில விழுந்து அவங்கள கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணேன்னா வித்தரலாம். மொத்தம் 4 பேர் இதுல பங்கு.
ஆமா சார்.
அந்த 4 பேர்ல அண்ணன் தம்பி 2 பேரு கொஞ்சம் குழப்ப கேஸ். அவங்களதான் நீங்க ஏதாவது ரெடி பண்ணணும்.
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா பங்கு தரம்னு சொல்லியாவது வித்துருங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா அவங்க ஏதாவது கொஞ்சம் காசுக்கு தான் ஆசைப்படுறாங்க 2 பேரும்.
ஆ சரிங்க சார்.
10 ஒரு 50 லட்சம் ரூபான்னு வைங்களேன், ஆளுக்கு 10 10 லட்சம் ரூபாய் எடுத்துக்கிறோம். நீங்க உங்களுக்கு கூட 1 லட்சம் 2 லட்சம் தரம்னு சொன்னா ஈன்னு பல்ல காட்டி ஓகே பண்ணிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பக்காவாக சொல்லியிருக்கான்.
ஆ சரிங்க சார்.
அந்த மாதிரி நீங்க கிளவரா அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க.
சொல்லி விட்டேன்.
ஆ சரிங்க சார்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா,
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
அந்த குமாரபாளையத்தில் இருக்குது கேமராமேன், அவனுக்கு தெரியும்.
நன்றிங்கம்மா.
ஹலோ,
அவன் இங்கேருந்து ஃபுல்லாக நம்ம சொல்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணி
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
அடுத்து எப்படி பேசுறதுன்னு பார்க்குறான். அவனுக்கு அடுத்தது வாய்ப்பு இருக்குது,
மகேஷ்.
மகேஷுங்களாங்க சார்?
புரியுதா இல்லையா?
ஆமாம் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
அப்போ அவன் என்னன்னா
சென்னை மேடம்.
சென்னையில இருந்து. யாருக்காக பார்க்கணும்?
14 17 கொஸ்டினில் 10 17
எனக்கு தான் மேடம்.
ஓகே, உங்களோட டைமும் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
கொஸ்டின் கரெக்டாக சொல்லிட்டீங்க, 2 3 தடுமாறினீங்க, அப்புறம் சொல்லிட்டீங்க அப்படின்னு அவர் சர்வே எடுத்திருக்காரு.
8 9
8 9 சொல்லுங்கய்யா.
நான் சொன்னேன், நீ அதுதான் சொல்லுவியான்னு பார்ப்பேன் அப்படின்னு.
1981 sir. 1981.
Survey எடுக்கிறது ஓகே. அவர் அப்படிதான் ஐயே
டைமுங்க சார்?
இல்லை, அவள் அப்சர்வ் பண்ணுறா, அவங்க எப்படி சொல்லுவாங்க, அப்சர்வேஷன்
3.5 AM madam.
சென்னையில தான் பிறந்தீங்களா?
ரிசல்ட் வரணும்ல.
Virudhunagar madam.
நம்மளை குறை சொல்லலை, அவள்
Virudhunagar.
Virudhunagar.
Observe பண்ணியிருக்காளாமா கரெக்டாக. அவங்க ஒரு பிரில்லியன்ட் நம்மகிட்ட காமிக்கிறாங்க. அப்புறம் அங்கே மேடையில் உட்காந்தோன்னு சொதப்புறது.
ஒரே நிமிஷங்கய்யா.
Okay sir.
என்ன நட்சத்திரம் நீங்க?
நம்ம பேசுகிறோம், நம்ம சேனல்லாம் வச்சுருக்கோம்.
மூல நட்சத்திரம் சார், தனுசு ராசி.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
என்ன கேள்வி கேக்குறீங்கய்யா நீங்க?
அவர் 80% நல்லா சொன்னேன்ட்டாரு.
இல்லை சார், ஃபுல்லாக டைமே சரியில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக.
அதாவது உங்களுக்கு ராகு தசை சரியில்லைங்கய்யா. ராகு தசை உங்களுக்கு சரியில்லை, புரியுதா இல்லைங்களா? இதுல வந்து ஒரு 18 வருஷம் நீங்க வந்து வனவாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கீங்க.
இல்லை சார், செவ்வாய் தசை நடக்குது இப்போ.
அதாவது செவ்வாய்க்கு அடுத்தது உங்களுக்கு கேது யோகமா இருக்கு, ராகு யோகம் இல்ல.
ஆ
செவ்வாய் தசையில உங்களை முடிச்சு விட்டுட்டு தான் நிக்கும். நீங்க சாய்பாபா இருக்காருல்ல, சாய்பாபா, சாய்பாபா இல்லைன்னா வராக அம்மன், வராகி அம்மன் சொல்றாங்கல்ல, அவங்களதான் கும்பிட்டுட்டே இருக்கணும்.
ஆமாங்க. ஆ
உங்க பேர்ல எதுவும் வைக்காதீங்க. சொத்து வச்சுட்டீங்கன்னா அது எல்லாம் விக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆ
உங்க பேர்ல எதுவுமே வைக்க கூடாது. அடுத்த வர ராகு தசையில எதுவுமே மிஞ்சாது. உங்களுக்கு செவ்வாயும் ராகுவும் கடகத்துல நீசமா இருக்குது செவ்வாய், புரியுதா இல்லைங்களா?
ஆ ஆ ஆ
ராகு தசை யோகம் இல்ல, செவ்வாய் யோகம் இல்ல.
ஆ
எதுவுமே நம்ம பேர்ல வைக்க கூடாது.
ஆ
பணம் கொடுத்தாலும் மனைவி பேர்ல காசை கையில வாங்கவே கூடாது. வராகி அம்மனை மட்டும் கும்பிட்டுட்டே இருங்க. தொழில் ஏதாவது பணம் போட்டீங்கன்னா கண்டிப்பா வராது.
ஓகே.
நீங்க லேபரா தான் வேலை பார்க்க வேண்டி இருக்குது.
ஆ
கடை வச்சிருந்தாலும் அந்த ஓனர் சீட்ல உட்காராதீங்க, பக்கத்து சீட்ல உட்கார்ந்துக்குங்க. உட்காரவே உட்காராதீங்க, தரையில உட்காருங்க.
சரி, ஓகே.
அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் தேரும். ஒரு 15 வருஷம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்குது.
ஆ
ரொம்ப கடனாகாம தப்பிக்கலாம். இதெல்லாம் நாங்க சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
okay
நம்ம திறமை இருக்கலாம், ஆனா யோகம் இல்லை. அது சொல்றது எங்களுக்கு வருத்தமா தான் இருக்கு.
okay
இருந்தாலும் வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும்.
okay okay.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா மகேஷ். ஓகே,
ஹலோ,
ஹலோ
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
மேடம் வணக்கம் மேடம். என் பேர் கலைச்செல்வி மேடம்.
கலைச்செல்வி மேம், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
திருப்பத்தூர் மேடம்.
ஓகேங்க மேம். யாருக்காக கேட்கணும்?
எனக்காகவே தான் மேடம்.
உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க மேம்.
15/10
15/10
1987.
1987. டைமுங்க மேம்?
மதியம் 12:45.
12:45.
வணக்கம்மா. வணக்கம். என்ன கேள்வி கேக்குறீங்கம்மா?
வணக்கம் சார். சார், ஒரு 5 வருஷமாவே கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்குதுங்க சார்.
அதான் மென்டலி டிப்ரெஸ்டா இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அதே நீங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்படிதானே?
Poosam சார். நான்.
Poosam Poosam. உங்களுக்கு கொஞ்சம் பைத்தியமா இருந்தா தான் கொஞ்சம் பிடிக்கும். உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்கு வந்து பூசத்துல 1ஆம் பாதம்னு நினைக்கிறேன்.
ஆ சார். ஆமாங்க சார்.
17 35 வயசுல இருந்து 41 வரைக்கும் இந்த கேது திசையில உங்களுக்கு அப்படி மென்டலி கொஞ்சம் டிப்ரெஷனாவே இருக்கீங்க.
ஆ
நீங்க மசூதி இருக்குல்ல, மசூதி, அங்க போய் கொஞ்சம் ஓதிட்டு வாங்க.
ஆ சார்.
ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை. இந்த மசூதியில வெளியில வந்து ஓதுறவர் இருப்பாரு.
ஆ
ஏன்னா நம்ம இந்து மந்திரத்தோட முஸ்லீம் மந்திரம் தான் இந்த கேது திசை கொஞ்சம் கட்டுப்படும்.
ஆ சார். சரிங்க சார்.
அப்புறம் சர்ச்சில் பைபிள்லாம் படிச்சோம்னா அவங்க தீவிரமா எல்லாம் உள்ள இழுத்துட்டு போயிருவாங்க. எந்த மதமும் இல்லாம நம்ம கடைசி நடுத்தரில் நிக்கிற வேண்டியிருக்கும்.
ஆ
முஸ்லீம் மந்திரம்லாம் ஓதிட்டு அனுப்பிடுவாங்க. நீங்க கனவெல்லாம் வரும், காதுல குரல் கேட்கும் உங்களுக்கு.
ஆ ஆ.
தூக்கமே இல்ல, தூங்குன மாதிரி இருக்கா, நான் எழுச்சி முழிச்சிடுறீங்க, அப்படித்தானே?
தூக்கம் வருதுங்க சார். இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த மன கஷ்டம் வந்து இருக்குதுங்க சார்.
அது வந்து நீங்க வந்து ஒரு சுமங்கலி ஒரு 9 பேருக்கு பட்டு புடவை வாங்கி கொடுங்க.
ஆ சார்.
இல்ல என்னால பட்டு புடவை கொடுக்க முடியலன்னா ஜாக்கெட் பிட்டு வாங்கி மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு கொடுங்க, கோயில்ல
ஆ சரிங்க சார்.
கொடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் மனம் அமைதியாயிரும்.
சரிங்க சார்.
உங்களுக்கு யாராவது மூளை வளர்ச்சி இல்லாதவங்க அந்த மாதிரி யாராவது உங்க வீட்டுக்கு எதுக்கவோ 2 வீடு தள்ளியோ இருக்காங்களா?
ஆ அது மாதிரிலாம் இல்லைங்க சார்.
அது மாதிரி இல்ல. உங்களுக்கு வந்து என்னன்னா டிப்ரெஷன் தான் பிரச்சனை,
ஆ சார்.
டிப்ரெஷன் தான் ப்ராப்ளம். நீங்க ஒரு இதுல போனா அதுல ரொம்ப தீவிரமா போயிடுறீங்க, புரியுதா இல்லைங்களா?
ரொம்ப தீவிரமா அதை திங்க் பண்ணக்கூடாது. அதை ஒரு ஷெட்யூல் வச்சுங்க. 1 மணி நேரம் மியூசிக் கேட்கணும், 1 மணி நேரம் சீரியல் பார்க்கணும், 1 மணி நேரம் பாட்டு கேட்கணும், 1 மணி நேரம் சமையல் பண்ணணும், 1 மணி நேரம் பேசணும். நீங்க ஆன்மீகத்துல போனா ஆன்மீகத்திலே தீவிரமா போயிடுறீங்க. சாப்பிடாம பட்டினி கிடந்தா பட்டினியாவே 4 நாள் இருக்கீங்க. புரியுதா இல்லைங்களா?
ஆ ஆ
அத கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்க.
சரி
நம்ம லைஃப் ஸ்டைல கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்க. எதுல போனாலும் அதுல தீவிரமா போகாதீங்க, பட்டும் படாம போகணும்.
சரி.
புரியுதா இல்லைங்களா? இன்னும் ஒரு 3 வருஷம் இன்னொரு வெயிட் பண்ணுங்க.
ஆ
ஒரு 3 வருஷத்துல சரியாயிரும் எல்லாமே.
சார். அடுத்த சுக்கிரன் திசை நல்லா இருக்கும்.
சுக்கரதசை சூப்பரா இருக்கும்மா.
எந்த லக்னம் சார் வரேன் நான்?
நீங்க எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
12:45 சார்.
12:45 விடிய காலை இல்லையா?
மதியம் சார்.
தனுசு லக்கணம் வருவீங்க.
சார் அதான் தனுசு இல்லைன்னா ஒரு நேரத்துல மகரம் அப்படின்றாங்க சார்.
இல்ல தனுசு தான், தனுசு தான்.
அதுதான்
உங்களுக்கு 36 வயசுல ஒரு பெண் குழந்தைக்கு அமைப்பு இருந்தது, சூசைட் பண்ற மாதிரி அமைப்பு இருந்தது.
ஆ
37 ஆச்சு அப்படித்தானே? 38 ஆச்சா?
ஆமாங்க சார். 37 38.
36 வயசுல என்ன பண்ணீங்க? சூசைட் ஏதாவது அட்டன் பண்ணீங்களா? இல்லாட்டா ஏதாவது ப்ராப்ளம் வந்ததா?
அது மாதிரிலாம் அட்டெல்லாம் பண்ணலைங்க சார். கொஞ்சம் மன கஷ்டம் சார்.
பரவாயில்ல.
ஆ
ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தீங்க.
கொஞ்சம் மன கஷ்டம். ஆமாங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னும் ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க. சுக்கரதசை, sukran ஆட்சியா இருக்கு உங்க ஜாதகத்துல.
ஆ சார்.
sukran ஆட்சியா இருக்கனால எப்படியும் நீங்க வந்து பணக்காரியா தான் ஆவீங்க. பணத்திலே புரளுவீங்க. பணத்தை அடுக்கி அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டை போத்தி அதுக்கு மேல படுத்து எந்திக்கலாம்.
குடும்ப வாழ்க்கை எவ்வாறு சார் இருக்கும்?
குடும்ப வாழ்க்கை, கணவர் ஒண்ணு சந்தேக பிராணி. உங்க கணவர்
ஆ
கொஞ்சம் பிரியற மாதிரி எல்லாம் அமைப்பு இருந்தது 2 வருஷம் முன்னால.
ஆ சார்.
அப்படி ஏதாவது இருந்தா சேர்ந்து வாழ்றீங்களா கணவர் மேல கூட?
எல்லாம் ஒன்னாதாங்க சார் இருக்கணும்.
அதாவது அவர் வந்து உங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இருந்தாலும் ஆ
அவருக்கு தான் இப்ப நிலைமை கஷ்டம். அவருக்கு தான் இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஆ
சரிங்கம்மா, அதெல்லாம் சரியாயிருவீங்கம்மா. நீங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆகாதீங்க.
சரிங்க
கொஞ்சம் விளையாட்டு பாருங்க, கொஞ்சம் ஏதாவது ஒரு இதுல கலந்துக்குங்க. அப்படி இப்படி கொஞ்சம் மைண்டை வந்து ஃப்ரீ பண்ணுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா.
ரொம்ப நன்றி.
கலைச்செல்வி அடுத்த தடவை கூப்பிடும் போது ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணும். நீங்க பேசுறது பார்த்தா எங்களுக்கே பயமா இருக்கு.
சரிங்க சார். ஆ சார். Thank you.
ஓகேங்கம்மா, okay, thank you, thank you.
Thank you sir. Thank you.
Sir, நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
சரிங்க.
பொதுமக்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியா டிப்ஸ் தரீங்களா?
பொதுமக்களுக்கு என்ன சொல்றோம்னா, ஜோதிடத்துல பொருத்தம் பாக்குறாங்க, அவங்களாவே நெட்ல பாத்துறாங்க.
அதுல ஒவ்வொரு ஆப்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு பொருத்தம். ஒரு இதுல பார்த்தா 7 பொருத்தம் வரும், இன்னொரு இதுல பார்த்தா 10 பொருத்தம் இருக்கும், ஒரு இதுல பார்த்தா அதே இது வந்து 5 பொருத்தம் இருக்கும்.
ம்.
அப்புறம் இதுவும் இதுவும் ஏன் டிஃபரன்ஸ் இருக்குன்னு நம்மளையே கொஸ்டின் கேக்குறாங்க. அது ஒண்ணு இருக்குது.
கண்டிப்பா.
பஞ்சாங்கத்துல நட்சத்திரம் மாறி இருக்கும், வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கு, திருக்கணிதம் இருக்கு, இப்படி இதுல ஏகப்பட்ட குழப்படி இருக்குது. அதை வந்து நம்மளே கையில எடுத்து பண்ணணும்னு நினைச்சோம்னா கொஞ்சம் கஷ்டம். எங்களாலே அதை தீர்க்க முடியல. சோ நாங்க அதை ஒரு பேலன்ஸ் பண்ணி ஜாதகம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் ஃபைனலா ஜோதிடத்தை கேட்டு ஒரு முடிவு எடுத்துக்குங்க. அப்புறம் அன்றாட கடன் தினமும் ஒரு மந்திரங்களை சொல்லலாம். நீங்க தினமும் ஒரு நட்சத்திர காயத்ரி மந்திரம் எல்லாத்தையும் கேட்டுக்கிறீங்க, எழுதி வாங்குறீங்க, எழுதித்தாங்க அப்படிம்பாங்க. எழுதி கொடுத்த உடனே அப்புறம் பார்த்தா அங்க ஏதாவது வீட்டுல குப்பையில போட்டுறது. அத தினமும் அந்த ஒரு மந்திரம் சொன்னோம்னா அது ஒரு பிராக்டிஸ் ஆகும். அது நம்ம மன சாந்திக்கு இதா இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தினமும் கோயிலுக்கு போய் தான் கும்பிடணும் இல்ல, தினமும் வீட்டிலேயே இந்த சாமி கும்பிடலாம். ஏன் இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணணும். அனாத ஆசிரமத்துல உதவணும்னு இல்ல, பக்கத்து வீட்டுல சாப்பாடு இல்லாதவனுக்கும் உதவலாம். அந்த மாதிரி மக்கள் வந்து முதலுக்கு இப்ப எல்லாருமே நன்மையாகவும் நல்ல குணமாகவும் தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பாதி பேர் முன்னேறி இருக்காங்க, பாதி பேர் ஆன்மீகத்தினால முன்னேற்றம் அடைந்திருக்காங்க, இன்னும் பாதி பேர் முன்னேற்றம் அடைய வேண்டியிருக்கு. அவங்களும் இதை கேட்டு வாழ்க்கையிலே அவர்களும் முன்னேறி மக்களையும் முன்னேற்ற சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இவ்வளவு நேரம் கேள்வி கேட்ட மிதிலாவுக்கு ரொம்ப நன்றி.
எங்கெங்கய்யா என்னால கேள்வி கேட்க முடிஞ்சது? கேள்வி மட்டும்தான் கேட்டேன், அதுக்குண்டான பதில் மக்கள் கொடுக்க விடல. இருந்தாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் வந்து இவ்வளவு ஆர்வமா நம்மளுக்கு கால் பண்ணி கேக்குறாங்க.
அதாங்க.
அதுக்காக பொதுமக்களுக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையா பதில் சொன்னதுக்கு ராஜநிலை டிவி சார்பா ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும்.
नमस्कार, मैं अमित भोबिया। दोस्तों, आज मैं आप लोगों को बताऊंगा केरला गवर्नमेंट के द्वारा चलाई जाने वाली लॉटरीज के बारे में। कौन सी लॉटरी कब आती है, कितने रुपए।